शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तः प्रभवितुं न चेदेवं देवो न खलु कुशलस्पन्दितुमपि अतस्त्वामाराध्यां हरिहरविरिञ्चादिभिरपि प्रणन्तुं स्तोतुं वा कथमकृतपुण्यप्रभवति. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு இலக்கு அடையணும் அப்படின்னு ஒரு ருச்சி, ஒரு ஆசை இருக்கு. சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்கணும் இந்த ஜென்மத்துல அப்படின்னு ஒரு ருச்சி இருக்கு. மனுஷ ஜென்மாங்கிறதே துர்லபம். இந்த மனுஷ ஜென்மால இகத்துல கிடைக்க வேண்டிய சுகம், பரத்துல கிடைக்க வேண்டிய மோட்சம் ரெண்டுத்தையும் தருவதற்கு 3.75 நாழிகை கால தரிசனத்தினால, அதாவது ஒரு 1.5 மணி நேர வாசத்தினால அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய ஒரு புண்ணிய கஷேத்திரம் ஜம்புகேஸ்வரம். தியாயேத் நித்யம் மகாபாதக நாசனம். எவ்வளவு பெரிய அபவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அவை எல்லாவற்றையும் நீக்குவதற்குண்டான ஒரு ஸ்தலமாக ஒரு க்ஷேத்திரம் இருக்கான். அதுக்கு ஜம்புகேஸ்வரம் பேரு. க்ஷேத்திர விசேஷம், தீர்த்த விசேஷம், விருட்ச சிறப்பு, புராண மகத்துவங்கள்னு கூட்டி தரக்கூடிய அற்புதமான ஒரு சிவ திருத்தலம் திருவானைக்காவல்ங்கிற உன்னதமான க்ஷேத்திரம். திருவானைக்கா க்ஷேத்திரத்தை நினைக்கிறதுக்கே ஒரு ஆனந்தமா. நினைமின் மனனே நினைமின் மனனே செம்பொருள் பலவனை சிவபெருமானை நினைமின் மனனே நினைமின் மனனேங்கிற அப்பேற்பட்ட ஒரு சிரேஷ்டமான ஒரு சிவக்ஷேத்திரம் அது. சிவராஜதானி, பூலோக கைலாயம், சண்பகபுரம், ஜம்பூத்வீபம், ஜம்பூவனம், கஜாரண்யம், கஜபுரி, ஞானானந்தவனம், அகிலாண்டேஸ்வரம், ஜபசித்திபுரம், வியாக்ரபாதபுரம், பதஞ்சலி க்ஷேத்திரம், பாபவிநாசம், முக்தி நகரம், அப்புத்தலம், தீர்த்த க்ஷேத்திரம். இதெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு உண்டான வேதங்களினால துதிக்கப்பட்ட பெயர்கள். இதெல்லாம் திருவானைக்காவல், திருவானைக்கா, திருவானைக்கோவில், இதெல்லாம் நம்முடைய நா வழக்கில் சொல்லக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். 12 திருமுறைகளினாலும் புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியபதி. ஞானசம்பந்தர், அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படின்னு எல்லாரும் இந்த ஸ்தலத்தை பேசாதவா கிடையாது, போற்றாதவா கிடையாது. இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை யார் சொல்லி யார் கேட்டு யாருனால உய்வு பெற முடியும் அப்படின்னா புண்ணியம் பண்ணினவாளுக்கு கிடைக்கும். புண்ணியம் செய்வாருக்கு பூவுண்டு நீருண்டு. அப்பேற்பட்ட இந்த திவ்ய கஷேத்திரத்தினுடைய மகத்துவத்துல ஒன்னொன்னும் பெருமை, ஒரு ஒரு சன்னதியும் பெருமை. வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்குவார் சடை தேனைக்காவில் என் மொழி தேவி பாகமாயினா அப்படிங்கிற ஆனைக்காவில் அண்ணலை. எத்தனை ஆச்சரியம், எத்தனை சிறப்பு, எத்தனை சிறப்பான இந்த திவ்யக்ஷேத்திரம். ஞானசம்பந்தர் சொல்றார், எப்படி இருக்கு இந்த திவ்யக்ஷேத்திரம்னு அவர் சொல்றதே, இந்த திவ்யக்ஷேத்திரத்தை நினைக்கிறதேயே உய்வு தருது. சந்திரன் பண்ணின பாபத்தை இங்க இருக்கிற சுவாமி நிவர்த்தி பண்றதுக்காகவே தன்னுடைய ஜடாமுகுடத்துல சூட்டின்னு இருக்கார். வானைக்காவில் வெண்மதி அந்த சந்திரனை தன்னுடைய ஜடாஜூடத்துல சூட்டின்னு இருக்கக்கூடிய சந்திரசேகரன் இருக்கக்கூடிய இடம். அவர் மட்டுமா இருக்காருன்னா சுவாமியை தனித்து பிடித்தால் பிரயோஜனம் கிடையாது. தேவியோட சேர்க்கணும். தேனை காவில் என் மொழி தேவி பாகமாகினால், தேவியோட சேர்த்து பிடிக்கணும். ரொம்ப ஆச்சரியம். ஆனை காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர். ஹே பரமேஸ்வரா, உன்னை தவிர எனக்கு வேற எதுவும் கதி இல்லையே அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாளோ உமையம்பிகையே நினைக்கிறாளாம். பேர்பட்ட க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தை தான் ஏனை காவல் வேண்டுவோர்க்கு, யாரெல்லாம் பிரார்த்தனை பண்றாலோ ஏதும் கேதம் இல்லையே, கஷ்டமே கிடையாதான், துக்கமே கிடையாதான், துன்பமே கிடையாதான். இந்த பிறப்பே சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமி, இது மூணையும் இங்க இருக்கிற சுவாமியை நினைச்சிருந்தால் தீர்ந்துடும். ஞானசம்பந்தருடைய வாக்கு. அப்பேற்பட்ட திவ்ய கஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை நாம நினைக்கிறதையே நமக்கு பெரிய பாக்கியம். அது எல்லாத்தையும் விட அம்பாளுடைய சிறப்பு, அம்பாளுடைய உயர்வு, இதெல்லாத்தையும் எண்ணி பார்க்கறதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிருதயுகத்துல உமாதேவி ஜம்பு மகரிஷிக்கு பிரத்யக்ஷம், திரேதாயுகத்துல புஷ்பதந்தன் மால்யவானுக்கு பிரத்யக்ஷம், துவாபர யுகத்துல ரிஷிகள் எல்லாம் கூடின இடம். களி ஆரம்பிச்ச உடனே ஆதிசங்கர பகவத் பாதால் கலியினுடைய தோஷத்தை தடுக்கிறதுக்காக தபஸ் பண்ண புண்ணிய பூமி. அப்படி 4 யுகத்துக்குண்டான பெருமை குறித்தான திவ்ய கஷேத்திரம் இது. சுவாமியே சித்தராக வந்து அருட்காட்சி கொடுத்திருக்கார். உமையம்பிகையே சாதாரணமா ஒருத்தருக்கு தன்னுடைய தாம்பூலத்தை கொடுத்து மகாவித்வானாகியிருக்கார். சுவாமி 4 ராஜவீதிகள்லையும் நடந்து வந்த அவ்வளவு உயர்வான க்ஷேத்திரம் இது. எப்படி ஒரு பெருமையான க்ஷேத்திரம். பஞ்சபூத ஸ்தலத்துல தீர்த்த க்ஷேத்திரம், பிருத்திவி க்ஷேத்திரம் காஞ்சிபுரம், அக்னி க்ஷேத்திரமானது திருவண்ணாமலை, ஆகாச க்ஷேத்திரமானது சிதம்பரம், வாயு க்ஷேத்திரமானது காளஹஸ்தி, தீர்த்த க்ஷேத்திரமாக இந்த க்ஷேத்திரமான திருவானைக்கா விளங்குகிறது. தீர்த்தம் தான் எல்லாத்துக்கும் சர்வத்திரம்.
தீர்த்தானி சர்வதேவதா ஸ்வரூபானிங்கிறார். சமஸ்த தேவதைகளையும் தெரிவிக்கக்கூடிய ஆற்றல் தீர்த்த மகிமைக்குண்டு. அப்படி என்ன எங்க அப்படின்னா ரெண்டு நதிக்கு நடுவுல இருக்கு. காவிரி, விருத்த காவிரிங்கிற கொள்ளிடம் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய நடுவுல இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரம். காவேரியிலிருந்து ஆரம்பிச்சு பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம்னு புண்ணிய தீர்த்தங்கள் 16 புண்ணிய தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு. ஒத்தொத்தரும் தனித்தனியா சிவபூஜை பண்ணிருக்கா. சுவாமி ஒத்தொத்தருக்கும் ஆத்மலிங்கமா காட்சி கொடுத்திருக்கார். யாரெல்லாம் எப்படி வழிபடணும்னு நினைக்கிறாளோ அவளுக்கு நினைக்கக்கூடியவாளுக்கு அனுகிரகம் பண்றார். அப்படி ஒரு க்ஷேத்திரம் திருவானைக்கா. கிருத்தயுகத்துல கைலாயத்துல லீலார்த்தமா சிவபெருமானுடைய ரெண்டு கண்ணை அம்பாள் விளையாட்டா புத்தர்த்த லோகம் அப்படியே பிரளயமாயிடுது. அந்த காரியங்கள் எதுவுமே நடைபெற முடியல. ஒரு க்ஷண காலம்தான், ஒரு நொடி பொழுது கூட கிடையாது. அதை விட குறைஞ்ச சமயம்தான் லீலார்த்தமா அம்பால சுவாமியா பூஜை பண்ணி அந்த அம்பாள் அந்த சந்தோஷத்துல எதையாவது பண்ணணுமேன்ட்டு சுவாமி அப்படி லீலார்த்தமா பண்றத இத்தனை நிகழ்ந்தது. திருப்பி இந்த லோகத்தை உத்தாரணம் பண்ணணும், படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி உமாதேவியை போய் நீ தபஸ் பண்ணு, நான் வரேன்னு சொல்லி உமாதேவிய கைலாயத்துல இருந்து அடுத்த அடி பூமியில வைக்க சொன்ன இடம் திருவானைக்கா. அதனாலதான் இது கைலாயத்துக்கு ஒப்பானது. தேவி வனம், தேவி இங்க வந்து தபஸ் பண்றா. இறங்கின மாத்திரத்துல காவேரி ஜலத்தை தன்னுடைய கரத்துல எடுக்கிறா. அந்த ஜலத்தை பூமியில சேர்க்கிறா. அந்த ஜலத்துல இருந்து லிங்கம் வந்தது. ஆகவே தான் அவருக்கு தீர்த்த ரூபமா சுவாமி இருக்கார். ஜம்புநாதர்னு அவருக்கு பேரு. ஜம்புநாதருக்கு இன்னொரு காரண பேரும் உண்டு, ஜம்புகேஸ்வரருக்கு இன்னொரு காரண பேரும் உண்டு. அந்த தீர்த்தத்தினால ஏற்படுத்தும் ஒரு சிவலிங்கமா மாறுறது. அதை அம்பாள் பூஜை பண்றார். சுவாமி அதுல பிரத்யட்சமானார். அம்பாளுக்கு அனுகிரகம் பண்றார். அம்பாள் அங்க பூஜை பண்ணி, நான் நித்தம் உன்னை பூஜை பண்ணணும், எல்லா காலத்திலையும் பூஜை பண்ணணும், எல்லா நேரத்திலையும் பூஜை பண்ணணும், சுவாமி அனுகிரகம் பண்றார். அதனாலேயே நித்தம் ஜெகன்மாதாவான உமாதேவி வந்து சிவபெருமான பூஜை பண்ணக்கூடிய திவ்யக்ஷேத்திரமா இருக்கு. அம்பாள் கிழக்கு நோக்கியும் சுவாமி மேற்கு நோக்கியும் ஞான மோட்ச ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்கு. உபதேச கஷேத்திரம்னு பேர். இப்படி இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் அந்த க்ஷேத்திரத்துல வாசம் பண்ணாலே ஜபம் சித்தியாகுது. நாம பண்ணக்கூடிய பஞ்சாட்சரம் பல கோடி அதற்கு அனுகிரகமாகி அதனால சித்தியாகுது.
அப்படி கிருத்தயுகத்துல அம்பாளுக்கு அனுகிரகம் பண்ண அந்த சுவாமி அதே க்ஷேத்திரத்துல ஜம்பூ மகரிஷிங்கிறார் சுவாமி தரிசனத்துக்காக கைலாயத்துல காத்துட்டு இருக்கார். கைலாய பிரதட்சணம் பண்றார், காத்துட்டு இருக்கார். உமாதேவி வரக்கூடிய சந்தர்ப்பத்துல உமாதேவியோடயே வந்து இங்க உட்கார்ந்துருக்கார். ஒரு நாள் காலையில ஆத்ம பூஜை பண்றார். ஆத்ம பூஜை பண்ணிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணணுமேனு எடுத்து ஒரு பழத்தை எடுத்து வைக்கிறார். அதுதான் நாவர் பழம் எடுத்து வைக்கிறார். சுவாமிக்கு நைவேத்தியமாச்சு. இப்படி கண்ணில் ஊத்தினார், சாப்பிட்டார். அதனுடைய விதையை துப்ப போறதே ஞாபகம் வந்துதான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை துப்பப்படாதுன்னுட்டு அதை முழுங்கிட்டார். அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. எத்தனையோ காத வருஷங்கள் ஓடுறது அப்படியே ஓடிண்டே இருக்கு. சுவாமி கண்ணை மூடிட்டு அன்னைக்கு உட்கார்ந்து வருதா சுவாமி பிரசாதத்தை சாப்பிட்டு வேற எதுவுமே தெரியல அவருக்கு. அப்படி பூமி பழக்கிறது, உள்ள போனார், அங்கேயே அந்தர்தானமானார். அவருடைய சிரசு வெடிச்சது, அதுல இருந்து விருட்சம் வந்தது. சிவ தரிசனம் எனக்கு ஆகலைன்னார். கண்ணை திறந்து பார்த்தார். எங்க கண்ணை திறந்தாரோ அந்த இடத்துல சுவாமி இருந்தார், காட்சி கொடுத்தார். பூமியிலே இருந்து கிளர்ந்த லிங்கமாக காட்சி கொடுத்தார். அந்த வெண்ணாவல் மரத்துக்கு கீழே காட்சி கொடுத்த காரணத்தினாலேயும் இந்த முனிவருக்கு அனுகிரகம் பண்ணின காரணத்தினாலேயும் இந்த சுவாமிக்கு ஜம்புகேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம். அழகான விருட்சத்துக்கு கீழே இந்த கர்ப்ப கிரகம் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம், அத்தனை ஒரு சிறப்பு. இதுல இத்தனை வைபவங்கள் இருக்கு அப்படின்னா கைலாயத்துல புஷ்பதந்தன் மால்யவான் ரெண்டு பேரும், ஒருத்தர் புஷ்ப கைங்கரியம், ஒருத்தர் தீர்த்த கைங்கரியம், போட்டி போட்டுட்டு பண்றா. வாசனாதி புஷ்பங்களை சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்றா. தீர்த்தமா எங்கெங்கெல்லாம் இருக்கோ அத்தனை தீர்த்தங்கள். போட்டின்னா அவ்வளவு ஒரு போட்டி. சுவாமி பார்த்து ரெண்டு பேரையும் ஒரு தடவை கூப்பிட்டு சொன்னாராம், இந்த இடத்துல போட்டி அவசியம் இல்லை, ஆத்மார்த்தம் போதுமானது. என்னாலும் கூட கேட்கலையா. ஒரு நாளைக்கு பார்த்தார், நீங்க ரெண்டு பேரும் பிராயச்சித்தத்தை தேடி வரணும்னு சுவாமி பூலோகத்துல பிறக்க கடவுதுன்னு விட்டார். அதனால கைலாயத்தை விடுத்து பூமியில வந்து பிறக்கிறா. ஒருத்தர் சிலந்தியாகவும் ஒருத்தர் யானையாகவும் பிறக்கிறா. அப்படி இந்த ரிஷி இருக்கக்கூடிய இடத்துல இருந்த சிவலிங்கத்தை யானையாகப்பட்டது காவேரியிலிருந்து தன்னுடைய துதிக்கையில தீர்த்தம் எடுத்துன்னு வந்து சுவாமிக்கு நித்தம் அபிஷேகம். சிலந்தியாகப்பட்டது இந்த மேல இருக்கக்கூடிய இலை சருகு எதுவும் விடாம சுவாமிக்கு ஒரு பந்தல் போட்டது. யானை வந்து தீர்த்தமிடும், இது வந்து பந்தல் போடும். சிலந்தி தினம் நான் பந்தல் போடுறேன், யாரோ கலைக்கிறாளேன்னு நினைச்சிட்டு. அதனால யானையினுடைய துதிக்கை மூலமா உள்ள போய் அதனுடைய கடிச்சு யானையை சாகடிச்சு இங்க வந்து அவளுக்கு இதுவாகும்.
அங்கதான் போட்டின்னு பார்த்தா இங்கேயும் கடிச்சது யானை கீழே விழுந்து உள்ள போன சிலந்தியும் செத்து போச்சு. சுவாமி பிரத்யட்சமானார். ரெண்டு பேருக்கும் அனுகிரகம் பண்ணார். அங்கதான் போட்டின்னா இங்கேயும் ஆனார். யானைக்கு மோட்சம் கிடைச்சது, சிலந்திக்கு பிறவி கிடைச்சது. ஏன் சுவாமினார், இன்னொரு பிறவி பிறந்து என்னை வந்து அடைவாங்கன்ட்டு சுவாமி அந்தர்தானமானார். அந்த சிலந்தி தான் 63 நாயன்மார்கள்ல 70 சிவாலயங்களை கட்டி கொடுத்த மாடக்கோவில்ங்கிற அமைப்புல கட்டி கொடுத்த கோச்செங்கட் சோழனாக பிறந்தது. அப்பேற்பட்ட கோச்செங்க சோழனுடைய ஜென்மஸ்தானம் திருவானைக்காவல். இந்த கஷேத்திரத்துல ராஜா ஆண்டுட்டு வர்றார். சுபதேவன்கிற மகாராஜா நித்தம் சிவபூஜை பண்ணுவார். அவருடைய மனைவி பூர்ணமான கர்ப்பவதி, கமலபதினு அவளுக்கு பேரு. இவர் கோவிலுக்கு வந்துட்டு ஆத்துக்கு போறார். அன்னைக்குதான் பூர்ண கர்ப்பிணி குழந்தை பிறக்க போகுது. உள்ளுக்குள்ள தாதியர்கள்லாம் நின்றுட்டு இருக்கா, ஸ்திரீகள்லாம் பக்கத்துல நின்றுட்டு இருக்கா. அப்ப அந்த சந்தர்ப்பத்துல முகூர்த்த காலத்தை குறிக்கக்கூடிய அரசவை ஜோசியர் சொன்னார், இன்னொரு 3.75 நாழிகை காலம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்தா திரிலோகத்தையும் ஆளக்கூடிய ஒரு ஆளுமை இருக்கும்னார். உள்ள இருக்கக்கூடிய அந்த கமலபதி கேட்டாலாம், கவலைப்படாதீங்க, அது மாதிரிதான் ஆகும்னா. கருவாய்க்கு குழந்தை வந்துட்டு பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம். என்னை தலைகீழா கட்டி விடுங்கன்னா தலைகீழ நின்னா 3.75 நாழிகை ஆச்சு, பிறந்தது குழந்தை. 3.75 நாழிகை கழித்து அந்த குழந்தை பிறந்தது. பிறந்த மாத்திரத்துல அது உள்ளுக்குள்ள கண்கள் எல்லாம் ரத்த நாளங்கள் சேர்ந்து சகப்பா இருந்தது. அம்மா கண்ணை திறந்து பார்த்தா, செங்கனா என் புத்திரனே அப்படின்னா சொன்ன மாத்திரத்துல அவள் மரிச்சு. அதான் கோச்செங்கன். அதாவது தன்னுயிரை கொடுத்து இந்த உலகத்தை ஆள் அம்மா மட்டும்தான் அதை பண்ணுவா, வேற யாராலையும் முடியாது. இந்த திவ்ய கஷேத்திரம் உள்ள நுழைஞ்சல்னா ஒரு ஒரு விக்கிரகம் ஒரு ஒரு சிறப்பு அத்தனை இந்த க்ஷேத்திரத்துல. இந்த துவஜஸ்தம்பத்துக்கிட்ட 2 தூண் இருக்கும். 2 தூணுமே ஸ்தல புராணத்தை அப்படியே 2 தூணை பார்த்தா போதும். ஒரு தூண்ல இந்த வெண்ணாவல் மரம், ஜம்பு மகரிஷி, சிலந்தி, யானை, அம்பாள் பூஜை பண்றது முடிஞ்சு படுத்து ஸ்தல புராணம். இன்னொரு தூண்ல கைலாயத்திலிருந்து அம்பாள் இங்க எப்படி வந்தது, அவ்வளவுதான். இவ்வளவு அழகான ஒரு கோவில்ல அம்பாளுடைய அற்புதத்தை சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு க்ஷேத்திரத்துல ஒரு மகத்துவம் உண்டு. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரிக்கு இருக்கக்கூடிய தாடங்க வைபவம் இருக்கே, அத்தனை விசேஷம். லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லக்கூடிய வாக்காக இந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய தாடங்கம் பிரதிபலிக்கிறது. தாடங்க யுகலி பூத தபனோடுப மண்டலா அப்படிங்கிறது.
அம்மா உன்னுடைய தபஸ்தானமா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றது. ஏன்னா எங்க அம்பாளுக்கு அகிலாண்டேஸ்வரி, உலகுடை நாயகி, அகிலம் காக்கும் அன்னை, இதெல்லாம் பேர். இவளுக்கே தனியா பதிகங்கள் இருக்கு. அம்பால கால வேளையில நீங்க தரிசனம் பண்றேன் அப்படின்னு கேட்டா மகாலட்சுமியா அனுகிரகம் பண்றா. மாத்தியானிக காலத்துல தரிசனம் பண்ணி அவளை பார்த்து அனுபவிக்கிறோம் அப்படின்னு கேட்டா ஜெகன்மாதாவான உமாதேவியா இருக்கா. சாயந்தர நேரத்துல பார்த்து அவளை பார்க்கிறோம்னா ஞான சரஸ்வதியா இருக்கா. லலிதா சகஸ்ரநாமத்துல வருதே சச்சாமரமாவாணி சப்ததக்ஷண சேவிதா. எல்லாருமே உன்னை வணங்குறா, ஆனாலும் கூட நீ இந்த ரூபமா இருந்துட்டு இருக்கியே. துர்கா லட்சுமி சரஸ்வதி ஸ்வரூபிண்யை நமோ நமஹ அப்படின்னு அம்பாள் இந்த காலத்துல ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இங்க வந்ததுனால அம்பாளுக்கு உதய காலத்துல இருந்து ராக்காலம் வரைக்கும் ஜனங்கள் வந்து பார்த்துட்டே இருப்பா. இவளோட திருமுகத்தை மண்டலத்தை பார்த்தாலே எத்தனை துயரம், எத்தனை கஷ்டம், எவ்வளவு வியாதி இருந்தாலும் தீர்ந்துடும். அம்பால தூரக்கேந்து பார்த்தா போருமா? அப்படி அனுகிரகம் பண்றாளா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவளை ஒரு மகதாச்சரியம். அந்த அம்பாளுடைய அழகு, அம்பாளுடைய அனுகிரகம், அபயவரத ஹஸ்தத்தோட நின்ற திருக்கோலத்தோட சிரித்த புன்முறுவலோட பரந்த திருநயனங்களோட நெற்றி திலகத்தோட அதற்கு மேல இருக்கக்கூடிய சொர்ண கிரீடத்தோட காதுகள்ல ஸ்ரீ சக்கர நாயகியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர தாடங்கத்தை தன்னுடைய காதுகள்ல சூடிக்கொண்டு அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஜெகன்மாதாவான லலிதா திரிபுர சுந்தரியை இந்த இடத்துல அகிலாண்டேஸ்வரியாக அனுகிரகம் என்றால் அவளுடைய பாத தூளி படாதான்னு பிரம்மாவிலேருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேரும் காத்துட்டு இருக்கா. அவளுடைய பாதத்திலே சாற்றக்கூடிய குங்குமத்தை எடுத்து நெற்றியிலே ஒருவரை இட்டு கொண்டு விட்டாலே போதும், இந்த ஜென்மாவிலே செய்திருக்கக்கூடிய அத்தனை பாவங்களும் தீர்ந்து விடுகிறது. சிரமங்கள் அத்தனையும் நீங்கி சௌபாகியத்தை தந்து அனுகிரகம் செய்து விடுகின்றாள். அப்பேற்பட்ட ஜெகன்மாதாவான உலகுடை நாயகியான அகிலாண்டேஸ்வரி. இதனாலதான் சொல்றா அகிலாண்ட ஈஸ்வரியே அன்னையே அப்படிங்கிறார். அப்படி உலகை அத்தனையும் ஈன்றவள் தான். சிருஷ்டி ஸ்திதி சம்மார திரோபாவ அனுகிரகதாரி நமஹ. ஸ்ரீபுரம்னு அந்த இடத்துக்கே பேர் உண்டு. அம்பாள் இல்லைன்னு கேட்டா அந்த உலகத்தினுடைய இயக்கமே கிடையாது. அத்தனை பேரும் விழுந்து வணங்குகிறார்கள். இந்த அம்பாளுடைய மகத்துவம் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இத்தனை வைபவமா இருக்கக்கூடிய அம்பால ஒரு காலத்துல காபாலிகர்கள் வழிபட்டு அம்பாளை ரொம்ப உக்ரமாக்கிட்டான். ஆதிசங்கர பகவத் பாதால் க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா வர்றார்.
ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய திவ்யமான சரணம் பாரதம் முழுக்கப்பட்டிருக்கு. ஆதிசங்கர பகவத் பாதால் நடந்து வந்த அந்த இடத்தை தொடுறது புண்ணியம். நினைக்கிறது, வாழறது, பேசுறது, என்றது அப்படி திருவானைக்கா கஷேத்திரத்து உள்ள வரத்தே அம்பாள் சன்னதிக்குள்ள யாரும் போறது கிடையாது. எல்லாரும் பயப்படுறா, அம்பாள் ரொம்ப உக்கிரமா இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு பார்க்கிறார். அம்பாள் சன்னதியிலேயே உட்கார்ந்துட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்றார். அப்படி அம்பாள் அவ்வளவு உக்கிரமா இருக்காருன்னு தெரிஞ்சுட்ட உடனே அந்த உக்கிரத்தை சாந்தப்படுத்துவதற்காக தன்னுடைய கரங்களினாலே ஸ்ரீ சக்கரத்தை எழுதி அம்பாளுடைய திவ்யமான காதுகள்ல சாற்றி அம்பாளுக்கு அபிஷேக வைபவங்களை பண்ணி திலகமிட்டு அம்பாளை கொண்டாடி மகிழர்த்து பரமானந்த மாறானாம். அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டாலாம். இந்த அம்பாள் மேல உக்கிரமடையாமல் இருக்க வேண்டும், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும், பராபரி இல்லையா அப்படின்னு நினைச்சு பார்த்தார். ஏதாவது ஒரு உக்கிரமாயிட்டா என்ன பண்றதுன்னா, எந்த அம்மாவும் எவ்வளவு கோவப்பட்டாலும் தன்னோட குழந்தைய பார்த்த உடனே சந்தோஷமாயிடுவா. கிட்டக்க அணைச்சு வாரி அணைச்சு உச்சி முகர்ந்து அந்த கோவெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. அதனால பார்த்தார், ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்தார். எதிர்த்தா மாதிரி கணபதிய பிரதிஷ்டப்பட்டார். பிரசன்ன கணபதி, ரொம்ப அழகான கணபதி. ககுத தவல வர்ணம் பூர்ணலக்ஷ்மி பிரசன்னம் மத கஜ முகமீட்யம் சஞ்சலத் கர்ண யுக்மம் அபயவரதஹஸ்தம் வாசுகி யஜ்ஞசூத்திரம் பசுபதி சுதமீஷம் விக்னராஜம் நமாமி. 18 ஏக்கர் பரப்பளவுல 5 பிரகாரங்களோட கூடிய இடத்துல, விபூதி பிரகாரத்தோட கூடியதான இடத்துல, இத்தனை வைபவங்களோட கூடிய சுவாமிக்கு தனி சன்னதி, அம்பாளுக்கு தனி கோவில். தினந்தோறும் ஆத்தியானிக காலத்துல அம்பிகையே எழுந்தருளி சுவாமியை பூஜை பண்ணக்கூடிய அந்த ஐக்கிய பாகமாக அர்ச்சக சுவாமி புடவையும் கிரீடமும் அணிந்து கொண்டு விசேஷமான புஷ்பங்களோட வந்து சுவாமி ஆராதனை பண்ணிட்டு போகக்கூடிய அந்த வைபவத்தை இன்னும் நாம் கண்டு மகிழக்கூடிய அற்புதமான ஒரு சிவக்ஷேத்திரம். ஒரு பக்கம் அம்பாள், எதிர்த்தாமரி கணபதி, பெரிய கோவில், அனுபவிக்க அனுபவிக்க ஆனந்தம். அப்பேற்பட்ட அந்த அம்பிகைக்கு அந்த தாடங்கத்தை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அற்புதமான காலம். ஒவ்வொரு காலத்துல ஒத்தொத்தர் 1923, 1972, 1992, இப்போ 2025. நமக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி 1908, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வருஷங்கள். அம்பாளுக்கு அந்த புனஸ்தாடங்க பிரதிஷ்டை, இந்த தாடங்கத்தை எடுத்து அந்த காதை அதுல இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தை சரி பண்ணி அதுக்கு விசேஷமான பூஜை பண்ணி அம்பாளுக்கு கொண்டு போய் சாத்துறது.
அம்பாள் எப்படியோ அது மாதிரி இந்த தாடங்கம். ஒரு ஒரு க்ஷேத்திரத்துல ஒன்றை வழிபடுகிறோம் அல்லவா, அதுபோல் இங்கே அகிலாண்டேஸ்வரியனுடைய தாடங்கத்தை நாம் தரிசிப்பது அத்தனை வைபவம், அத்தனை விசேஷம். அப்படி தாடங்க பிரதிஷ்டை ஆகக்கூடிய சந்தர்ப்பத்துல நாமும் அந்த அம்பிகையை, அகிலாண்டேஸ்வரியை, அகிலம் போற்றும் நாயகியை மானசீகமாக வணங்கி அனுபவித்து அருள் பெறுவோம். அத்தனை பேருக்கும் அனுகிரகம், அத்தனை பேருக்கும் சௌபாகியம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.